கலவை அருகே கிணற்றில் இருந்து மீட்கப்பட்ட ஆண் சடலம் கொலையா தற்கொலையா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையை அடுத்த மாம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த எம் ஏ கிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான கிணற்றில் ஆண் சடலம் ஒன்று மிதப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து வாழைப்பந்தல் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் சடலத்தை மீட்டனர். பின்னர் உடற்கூறு ஆய்விற்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் கொண்ட விசாரணையில் கிணற்றில் சடலமாக கிடந்தவர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்திற்குட்பட்ட அக்கூர் கிராமத்தை சேர்ந்த அருணாச்சலம் என்பவரின் மகன் சோமு என்பதும், இவருக்கு தேன்மொழி என்ற மனைவியும் இரண்டு மகள்கள் இருப்பதும் தெரிய வந்தது. மேலும் மாம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த மூர்த்தி, எம் ஏ கிருஷ்ணன் ஆகிய இருவருக்கும் சோமுவுக்கும் இடையே தகராறு இருந்து வந்ததும், இது தொடர்பான வழக்கு வாபஸ் பெற கடந்த எட்டாம் தேதி வீட்டிலிருந்து சோமுவை அழைத்து சென்றதாக தெரிகின்றது. ஆனால் கடந்த இரு தினங்களாக சோமு வீட்டிற்கு வராத நிலையில் சந்தேகமடைந்த உறவினர்கள் நேற்று இரவு மாம்பாக்கத்தை சேர்ந்த மூர்த்தி என்பவர் மற்றும் எம் ஏ கிருஷ்ணனிடம் விசாரணை செய்தனர். அப்பொழுது தெளிவான பதில் தெரிவிக்காததால் ஆரணி தாலுகா காவல் நிலையத்தில் சோமுவின் மனைவி தேன்மொழி புகார் அளித்துள்ளார். சோமு அடித்து கொலை செய்து கிணற்றில் வீசப்பட்டாரா அல்லது கால் தவறி கிணற்றில் விழுந்தாரா என ஆரணி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.